சென்னை அடையாறில் செயல்பட்டு வரும் மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்த காலியிடங்கள் பதிமூன்று. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் ஆறு இடங்கள், ஜூனியர் செக்ரட்டேரியட் அசிஸ்டன்ட் ஆறு, ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் ஒன்று. கல்வி தகுதி: விண்ணப்பதாரர்கள் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது ஐடிஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றுள்ளபடி விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைப்படி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வுகள் உண்டு. விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதனைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும். விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு ரூபாய் ஐநூறு, பெண்கள், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் W W W dot C L R I dot O R G என்ற இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி இரண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.